SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ஜுனா மற்றும் கஜேந்திரகுமார் இடையில் கடுமையான வாக்குவாதம். தொழிலதிபரை கொலை செய்ய ஆயுதம் வழங்கிய பெண். கண்டியில் வெடிகுண்டு அச்சுறுத்தல், போலீசார் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை. தமிழீழ போராட்டம் மீண்டும் வெடிக்கும், அவசர எச்சரிக்கை. தொழுகையின் போது நடந்த குண்டுவெடிப்பு, 8 பேர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருக்கிடையில் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புற்றுநோய் வைத்தியசாலை பற்றி கருத்து தெரிவிக்கையில் உரையாற்றும் போது அர்ஜுனா குறுக்கிட்டார். இதனால் அவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் வைத்தியர் சத்தியமூர்த்தி பேசும்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா குறுக்கிட்டார். அதற்கு முன்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கும் அர்ஜுனா எம்பிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. அம்பலாங்கொடை பகுதியில் உள்ள ஒரு வர்த்தக நிறுவனத்தின் மேலாளரை கொலை செய்வதற்கு ஆயுதங்களை வழங்கியதாக சந்தேகிக்கப்படும் ஒரு பெண் ஹிக்கடுவ பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை மற்றும் காலி மாவட்ட குற்றப்பிரிவு நடத்திய கூட்டு விசாரணையின் விளைவாக அவர் கைது செய்யப்பட்டார். வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் கரந்தனிய சுத்தா என்ற நபரே இந்த கொலையை செய்ததாக காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அம்பலாங்கொடை நகரை சேர்ந்த வர்த்தக நிறுவனத்தின் மேலாளரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல்வாதியுமான ஹிரான் கோசல டிசம்பர் 22ஆம் தேதி காலை அவர் பணியாற்றிய நிறுவனத்தின் வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து பல குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டன. மேலும் காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை சமீபத்தில் கிரிபத்கொட பகுதியை சேர்ந்த இருவரை கைது செய்தது. சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் தப்பி செல்வதற்கான போக்குவரத்து வசதிகளை இவர்கள் இருவரும் செய்து கொடுத்ததாகவும் அவர்களை ஒருங்கிணைத்ததாகவும் தெரியவந்தது. இதேவேளை வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் கரந்தனிய சுத்தா என்பவரின் வழிகாட்டுதலின் கீழ் இவர்கள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறை சிறப்பு படை மற்றும் காலி மாவட்ட குற்றப்பிரிவு இணைந்து நடத்திய விசாரணைகளில் மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 3 பேரிடமும் விசாரணை நடத்திய பொழுது கண்காணிப்புக்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்றை விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். மேலும் இந்த குற்றத்திற்கு துப்பாக்கிகளை வழங்கிய பெண் பற்றிய தகவல்களும் தெரியவந்துள்ளது. இதன்படி அந்த பெண் கைது செய்யப்பட்ட பின்னர் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணைகளில் ஹிக்கடுவையை சேர்ந்த ஒருவரிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் ஒரு ரிவால்வர் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த பெண் கரந்தனிய சுத்தா என்ற நபருடன் நேரடி தொடர்பு கொண்டிருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. கண்டி மாவட்ட செயலகத்திற்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசேட அறிக்கை வெளியிட்டுள்ளனர். கண்டி மாவட்ட செயலகத்தில் 5 இடங்களில் வெடிகுண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட செயலாளரின் உத்தியோகபூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் ஒன்று வந்துள்ளது.
இதனையடுத்து கண்டி போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் கண்டி போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு விரைந்து செயற்பட்டு சோதனை நடவடிக்கை ஆரம்பித்தனர். இதற்காக போலீஸ் மோப்பநாய் பிரிவு, போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை, வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு மற்றும் இராணுவ வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு ஆகியவை வரவழைக்கப்பட்டு சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் நேற்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் பொழுது எந்த வெடிப்பொருட்களும் கண்டுபிடிக்கவில்லை என்று போலீசார் கூறியதுடன் சம்பவம் தொடர்பான தேடல் நடவடிக்கைகள் மேலும் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல் காரணமாக விசேட சோதனை நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒற்றையாட்சி முறைமையை திணிக்க இலங்கை அரசு எடுக்கும் எந்தவொரு முயற்சியும் புதுப்பிக்கப்பட்டு தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு வழிவகுக்கும் என்று தமிழக கட்சியொன்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழர்களுக்கு அர்த்தமுள்ள சுயாட்சியுடன் கூடிய கூட்டாட்சி அமைப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: ஈழத்தமிழ் அரசியல் கட்சிகளின் சில தலைவர்கள் ஒற்றையாட்சி முறைமையை பலப்படுத்தும் நோக்கில் அரசமைப்பு திருத்தங்களை திட்டமிட்டு வருகின்றனர். இது சிங்கள பெரும்பான்மை வாதத்தை மேலும் ஊக்குவிக்கிறது. இரண்டு தேசிய இனங்கள் வசிக்கும் நாட்டில் இதுபோன்ற நடவடிக்கைகள் ஆபத்தானவை மற்றும் கண்டிக்கத்தக்கவை. கடந்த 1987ஆம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை இணைப்பதன் மூலம் தமிழர்களுக்கு சுயாட்சியுடன் கூடிய கூட்டாட்சி அமைப்பை கருத்தில் கொண்டுள்ளது. இருப்பினும் இலங்கை அரசு இதனை செயற்படுத்த மறுக்கிறது. 13வது அரசமைப்பு திருத்தம் தமிழர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கு பதிலாக அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக குறைத்துவிட்டது. விடுதலை புலிகள் இல்லாத நிலையிலும் தமிழர் விடுதலை போராட்டத்தின் மூல காரணங்கள் நீடிக்கின்றன. இந்த நிலையில் சுயாட்சியை நிரந்தரமாக மறுக்கும் எந்தவொரு அரசமைப்பு மாற்றமும் ஈழத் தமிழர்களிடையே அடக்கப்பட்ட விடுதலை உணர்வுகளை மீண்டும் தூண்டிவிட்டு இலங்கையின் எதிர்காலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
சிரியாவின் ஹோம்ஸ் நகரிலுள்ள இமாம் அலி இப்னு அபிதாலிப் பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை மதியம் தொழுகையின் போது நடந்த சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பில் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 18க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். பள்ளிவாசலுக்குள் வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டுகள் வெடித்ததில் இந்த விபரீதம் ஏற்பட்டதாக சிரிய அரசு ஊடகமான சனா தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு செரையா அன்சர் அல் சுன்னா என்ற தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்த குண்டுவெடிப்பு பள்ளிவாசலில் உட்புறத்தை கடுமையாக சேதப்படுத்தியுள்ளது. அங்கிருந்த சுவர்கள் கருகி, ஜன்னல்கள் சிதறி, தரை விரிப்புகள் இரத்தக்கரையுடன் காட்சி அளிப்பதாக கூறப்படுகிறது. தாக்குதல் நடந்த வாடி அல்தஹாப் பகுதியானது சிரியாவின் சிறுபான்மை இனத்தினரான அலவைட் சமூகத்தினர் அதிகம் வசிக்கும் இடமாகும். கடந்த ஆண்டு பசர் அல் அசாத்தின் ஆட்சி வீழ்ச்சிக்கு பிறகு அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் மீது நடத்தப்படும் தொடர் வன்முறைகளின் ஒரு பகுதியாகவே இந்த தாக்குதல் பார்க்கப்படுகிறது. சிரிய வெளியுறவுத்துறை அமைச்சு இந்த தாக்குதலை ஒரு கோழைத்தனமான பயங்கரவாத குற்றம் என்று வன்மையாக கண்டித்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை குலைக்கவே இத்தகைய செயற்பாடுகள் செய்யப்படுவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தற்போது பாதுகாப்பு படையினர் பள்ளிவாசலை சுற்றி வளைத்து தாக்குதலுக்கு காரணமானவர்களை தீவிரமாக தேடுகின்றனர். சிரியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஓராண்டு நிறைவடையும் நிலையில் மீண்டும் மதவாத மோதல்கள் வெடிப்பது மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ஜுனா மற்றும் கஜேந்திரகுமார் இடையில் கடுமையான வாக்குவாதம். தொழிலதிபரை கொலை செய்ய ஆயுதம் வழங்கிய பெண். கண்டியில் வெடிகுண்டு அச்சுறுத்தல், போலீசார் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை. தமிழீழ போராட்டம் மீண்டும் வெடிக்கும், அவசர எச்சரிக்கை. தொழுகையின் போது நடந்த குண்டுவெடிப்பு, 8 பேர் உயிரிழப்பு.